Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மொத்தமாக நான் வந்து ஒரு ஏழு சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சாதா ப்ளவுஸ் வந்து இருக்குது. இது மொத்தமாக வந்து ஒரு கஸ்டமர் தான் ஒரு ஆறு சாதா ப்ளவுஸு. இது அஞ்சும் நான் வந்து ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணிட்டேன். இன்னொரு கிளாத் வந்து இது இந்த பிரிண்டிங் ஒர்க் இருக்கிறது, அதை மட்டும் சரி தனியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலான்னு. இது தனியாக வேற ஒரு கஸ்டமர் தான், அது தனியாக நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்த டைமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று பத்து, ஒரு பதினொன்றைக்காட்டவே வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன். பதினொன்றரை ப ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டரைக்கு பக்கமாக ஆயிடுச்சு. இது எல்லாமே கட்டிங் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு, அது இல்லாமல் தைக்க கொடுக்கறதுக்கும் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிறனால அதையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைமுக்கு நம்ம எடுத்து கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியும். நான் வந்து இன்றைக்கி மொத்தமாக ஏழு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கிறேன். இதில் ஒவ்வொன்றுக்குமே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். நான் கட் பண்ணுறப்பையும் அப்படி தான். வீட்டில் நான் வந்து எப்பயுமே மிஷினில் தைக்க உட்கார்றதுக்கு முன்னாடியே வந்து வீட்டில் என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து மிஷினில் உட்காருவேன். ஏன்னா அதுக்கப்புறம் இடையில இடையில எழுந்து எழுந்து நம்ம வந்து அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு தைக்கிறதுலையும் வந்து முழுசாக கவனம் இருக்காது, அந்த வேலை செய்கிறதுலையும் வந்து கவனம் இருக்காது. அதனால் நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூவாக நீங்கள் வந்து மிஷினில் உட்கார்றதுக்கு உங்களுக்கு சேர்ந்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் வந்து உட்கார்றதுக்கு டைம் கிடைச்சாலே வந்து போதும். நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் அந்த மாதிரி தாராளமாக வந்து தைக்கலாம். ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வந்து கணக்கு வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வந்து போட்டுக்குவேன். இப்போ நான் இதை ஸ்டார்ட் பண்ணினது ஒன்று பத்துக்கு எடுத்துருக்கிறேன் அப்படின்னா ஒன்று முப்பது ஒன்று அரை மணி நேரம் ஒரு ப்ளவுஸுக்கு நான் வந்து அரை மணி நேரம் தான் வந்து கணக்கு போட்டேன். அப்போ நம்ம ஒன்று பத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒன்றே முக்காலுக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும். எனக்கு ஆனால் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு கிட்டத்தட்ட நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ஆச்சு. இதுக்கு எல்லாமே வந்து பட்டிக்கும் துணி கிடையாது. பட்டிக்கு எக்ஸ்ட்ராவாக வேறு கிளாத்து நான் தான் வந்து போட்டு எப்பயும் தைக்கிறத விட கீழ் பாட்டம் வந்து ஒரு பட்டையாக ஒரு லைன் கொடுத்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம பட்டிக்கெல்லாம் வேறு துணி கொடுக்குறப்ப அந்த துணி வந்து நமக்கு அந்த பட்டி லைட்டாக திரும்பினா கூட வந்து உள்ளார இருக்கிற துணி வந்து நமக்கு வந்து வெளியில் ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது. இப்போ செகண்ட் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி தான் வந்து எல்லா ப்ளவுசஸ்க்குமே ஒரு ப்ளவுஸை கட்டிங் போடுறேன் அப்படின்னாலுமே வந்து இந்த டைமுக்கு இதை இப்போ நம்ம வந்து கட் பண்ணுறோம், பன்னெண்டு மணிக்கு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு ப்ளவுஸுக்கு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அப்படின்னு கணக்கு போட்டால் நாலு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் எல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள்ளார கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கையோட கட் பண்ணிவிட்டு அதுக்கான நூலையும் நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொன்றுக்குமே வந்து தனித்தனியாக நம்ம வந்து நூல் தேடுற வேலையும் வந்து இருக்காது. ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒட்டுக்கா அதுக்கான நூலையும் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த செகண்ட் ப்ளவுஸில் நான் வந்து கை ஜாயின் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் வேறு ஒரு அளவு, மீதி எல்லா ப்ளவுஸுமே ஒரே அளவு அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பார்த்து சேம் ஒரே அளவில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம், கட் பண்ணியிருப்போம். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போதே மீதி நாலஞ்சு ப்ளவுஸும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த சைடு ஜாயின் பண்ணுறதுல மட்டும் லைட்டாக வந்து கீ முன்பாகம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதனால் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு டாட் போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி கிராஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் முன்பாகம் வந்து கொஞ்சம் கிராஸாக தான் வர மாதிரி இருக்கும். இப்போ நான் ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து முடிச்சிருக்கிறேன். ரெண்டு ப்ளவுஸை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாவது ப்ளவுஸை ஸ்டிக் தைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு ப்ளவுஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லன்ச் டைம் வந்து மூணு மணிக்கெல்லாம் ரெண்டு ப்ளவுஸையும் நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு லன்ச் டைம் வந்து ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு மேலே திருப்பியும் ஃபோர் ஓ கிளாக் தான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஃபோர் ஓ கிளாக் எடுத்து ஃபோர் நாலரை மணிக்குள்ளார வந்து இந்த ப்ளவுஸை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நாலரை மணிக்குள்ளார நான் பிளான் போட்டிருந்தேன். ஆனால் நாலு முப்பத்தஞ்சு பக்கமாக ஆயிடுச்சு. அப்போ நம்ம திருப்பியும் வந்து நாலரை மணிக்கு மேலே இன்னொரு ப்ளவுஸ் எடுத்தோம் அப்படின்னா அதை முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சே கால் பக்கமாக வந்து ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம டீ டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறமே மீதி ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்போ தைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து தேர்ட் ப்ளவுஸு. அதே மாதிரியே வந்து நீங்கள் தைக்கும்போது ப்ளவுஸில் வந்து பிசுரெல்லாம் இல்லாத மாதிரி அப்பப்போவே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸில் தையலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தையல் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தையல்லையே மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பொடி தையலாகவும் வைக்காதீங்க, ரொம்ப பெரிய தையலாகவும் வைக்காதீங்க. ஒரு மீடியம் தையல் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே பார்க்குறக்கு தையல் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்பீடாக தைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கரெக்டாகவும் தைக்கணும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது ஃபோர்த்து ப்ளவுஸு. இப்போ தேர்ட் ப்ளவுஸ் முடிச்சுட்டு ஃபோர்த் ப்ளவுஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஷோல்டர் தைக்கும் போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அந்த ஷோல்டர் வந்து இறங்கி வராமல் இருக்கணும். நிறைய கஸ்டமர்ஸ் சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா கழுத்து லூஸ் ப்ராப்ளம் லூஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. கிராஸ் கட்டிங்கில் போட்டிங்க அப்படின்னா நமக்கு கிராஸ் கட்டிங்கில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிரும். ஆனால் அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் நேர் கட்டிங் போட்டால் நம்ம வந்து அதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம். கிராஸ் கட்டிங்காக இருந்தாலுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு அந்த கொக்கு பீஸ்லேருந்து அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இடம் வரையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப லூஸாக வர மாதிரி இருந்தது அப்படின்னா லைட்டாக இன்னும் கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஷோல்டர் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ஷோல்டர் நம்ம வந்து பிடிக்கும்போது இந்த நமக்கு கிராஸ் வந்து கிராஸாக தான் நம்ம வந்து பிடிக்கணும். ஏன்னா வந்து இந்த சைடில் வந்து பெருசாகவும் போக போக அப்படியே சின்னதாகவும் பிடிச்சிட்டு போனோம்னா சரியாக போயிடும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஷோல்டர் ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப மேலால் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இதை கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும் அப்படின்னா நமக்கு அது வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமே நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத்து இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு கழுத்துக்கு சின்ன சின்ன கட் கொடுத்துருங்க. அந்த சின்ன சின்ன கட் கொடுத்தாதான் நமக்கு அது வச்சு தைச்சிட்டு திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு படிமானமாகவும் வரும். அந்த துணி வந்து ரொம்ப தூக்கிட்டு இருக்கிற மாதிரியும் ரொம்ப நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்காது. ஒரு ஒவ்வொருத்தரெல்லாம் வந்து சொல்லுவாங்க கழுத்து வந்து ஒரு அமைப்பாக இல்லை, படிமானமாக இல்லை, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கே வந்து புரியாது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு ஆரம்பத்தில். அதுக்கப்புறமேல் தான் வந்து உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது நான் சொல்கிற மாதிரி கழுத்து பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு கட் கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணி ஒரு தடவை பாருங்கள். கட் கொடுக்காம ஸ்டிச் பண்ணி ஒரு தடவை பாருங்கள். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து எதில் நல்லா வருது, எப்படி வந்து தைச்சா நல்லா வந்து ஒரு அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். அதுக்கப்புறமேல் தான் வந்து இந்த மாதிரி கஸ்டமர் சொல்கிறதுக்கு அப்புறமே நான் வந்து அதில் கட் கொடுத்து தைக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுத்தது ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போ இதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து ஃபிஃப்த்து ப்ளவுஸு. கிட்டத்தட்ட வந்து இப்போ தான் நான் வந்து இந்த ப்ளவுஸை தைக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மணி வந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆகுது. ஆறு மணிக்கு எடுத்தேன் அப்படின்னா நான் வந்து இதை முடிக்கிறதுக்கு ஆறே முக்கால், ஆறு ஆறே முக்காலுக்குள்ளார வந்து முடிச்சிருவேன். எனக்கு இடையில குழந்தைங்களும் இருப்பாங்க, அவங்களையும் நான் வந்து பார்க்கணும். இதை முடிச்சதுக்கப்புறமே நான் வந்து நைட்டுக்கு டின்னர் செய்கிற ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கையும் வந்து முடிச்சதுக்கப்புறமேல் தான் வந்து மீதி ரெண்டு ப்ளவுஸையும் வந்து கட் பண்ணினேன். அது நான் முடிச்சுட்டு கொஞ்சம் வந்து டின்னர் எல்லாமே வந்து பண்ணிவிட்டு அவன் சாப்பிட வச்சுட்டு நான் திருப்பியும் வந்து கட் பண்ண உக்காரப்ப மணி வந்து எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு மேலே தான் வந்து அந்த ரெண்டு ப்ளவுஸையும் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட இதை முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒன்பதே ஒன்பதரை பக்கமே ஆயிடுச்சு. நான் கட் இவ்வளோ அஞ்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது எல்லாத்தையுமே வந்து நான் கொக்கி கட்டுறதுக்கு வந்து கொடுத்துட்டேன். அந்த கொக்கி கட்டி நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா டெலிவரி கொடுக்கறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்குறேன் வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டு கொடுத்துட்டா ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து அவங்களே வந்து கட்டிங்கில் எல்லாமே நான் மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்து கொடுத்துருவேன். ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் வந்து சொல்லிடுவேன். அதில் எம்மிங் அண்ட் கொக்கியும் வந்து இருந்ததுன்னா அவங்க வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை கொக்கி கட்டுறது மட்டும்தானாலும் பண்ணிடுவாங்க. ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸு. அதே மாதிரி லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் வந்து கொடுக்குறேன். இப்போ தான் வந்து ஒரு ஆள் வந்து செட் ஆயிருக்காங்க. நான் ரேட் டீட்டெயில் வந்து கேட்டிருந்தீங்க, எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு, லைனிங்க்கு எவ்வளோ, இதுக்கு எவ்வளோ, சாதா ப்ளவுஸ்க்கு எவ்வளோ அப்படின்னு. அப்புறம் அவங்களுக்கும் வந்து நம்ம மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டு கட் பண்ணி நம்ம கொடுக்கணும். நான் தைக்கிறேன் அப்படின்னா வந்து நான் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுவேன். அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ அளவுக்கு அக்யூரேட்டாக நான் வந்து பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் அளவு ப்ளவுஸை டாட்ஸ் பிடிக்கிறதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப மட்டும்தான் நான் டாட் பிடிப்பேன். கட் இவங்களுக்கு கட்டிங் போடும்போதே நான் டாட்ஸ் எல்லாமே வந்து மார்க் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாமே ஒரு அளவுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அந்த அளவு எல்லாமே சரியாக இருக்கா, செக் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி வந்த ப்ளவுஸோட அள மெஷர்மெண்ட்ஸுமே எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் வீட்டு வேலையும் பார்த்துட்டு ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப ஈஸியாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னாலுமே இன்றைக்கி நார்மல் ப்ளவுஸ்க்கு நூறுரூபா வந்து வாங்குறாங்க. அதுக்கும் கம்மியாக கூட வாங்குறாங்க. எண்பது ரூபாயிலேருந்து நம்ம ஒரு நூறுரூபா அப்படின்னு போட்டுக்கிட்டாலுமே வந்து பட் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சாலுமே ஐநூறுரூபா வந்து நம்ம இன்கம் வந்து சம்பாரிச்சிடலாம். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம ஸ்டார்ட் பண்ணி நைட் ஒரு ஒன்பதரைக்குள்ளார வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் பார்த்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு ஏழு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் வந்து மோட்டிவேட் பண்ணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.